நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி சென்னை மெட்ரோ ரயிலில் அலைமோதக்கூடிய கூட்டம் என்ற காட்சியை பார்த்து வருகிறீர்கள். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்த ஆண்டு இந்திய விமானப்படையினுடைய தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி தற்போது மக்கள் மெரினாவை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். இந்த தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு நிறைவு ஆண்டையொட்டி இந்திய விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எழுபத்தி ரெண்டு வகையான விமானங்கள் மக்களுக்காக வான் சாகச நிகழ்ச்சியில் ஈடுபட இருக்கிறார்கள். இந்த நிலையில் மக்கள் அந்த நிகழ்ச்சியை காண்பதற்காக சென்னை மெரினாவை நோக்கி அலை என படையெடுத்து வருகிறார்கள். சென்னை மெட்ரோ ரயிலில் ஏறுவதற்கு கூட இடம் இல்லாமல் மக்கள் மிகுந்த கூட்ட நெரிசலில் பயணம் மேற்கொண்டு வரக்கூடிய காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக ஏர்போர்ட் விமான நிலையத்திலிருந்து அரசினர் மாளிகை வரை, அரசினர் கவர்மெண்ட் எஸ்டேட் வரை இருக்கக்கூடிய முழு பயண நேரமும் முழுவதுமாக இருந்தது ரயில். மக்களுடைய கூட்டம் எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் மக்கள் இந்த நிகழ்ச்சியை காண்பதற்காக வருவார்கள் என்ற எதிர்பார்ப்பு ஏற்கனவே சொல்லப்பட்டது. அந்த வகையில் தற்போது மக்கள் அலைக்கடல் என திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து போக்குவரத்து இடங்களும் ஸ்தம்பித்து போயிருக்கின்றன என்றே சொல்ல முடியும். அந்த வகையில் சென்னை மெட்ரோ ரயிலில் இருக்கக்கூடிய கூட்டத்தை நீங்கள் பார்க்க முடிகிறது. அதே போல மெட்ரோ ரயிலிருந்து வெளியே வரும்போது டிக்கெட் செக் செய்யக்கூடிய இடம் இருக்கும். அந்த இடத்தில் கூட டிக்கெட் செக் செய்யாமல் மக்களை வெளியேற்றுகின்ற நிலைதான் இருக்கிறது. ஏனென்றால் லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் வெளியேறக்கூடிய காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் மெட்ரோவாகட்டும், பேருந்தாகட்டும், புறநகர் ரயில் ஆகட்டும், அனைத்து வழித்தடங்களையும் பயன்படுத்தி மக்கள் தற்போது அலைக்கடலென மெரினாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சியாகத்தான் சென்னையில் பார்க்கப்படுகிறது. இந்த முன்னெடுப்பிற்காக ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சி ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சியாகத்தான் அமைய இருக்கிறது. அதே போல அதே போல மக்கள் தற்போது இந்த கலைவாணர் அரங்கம் இருக்கக்கூடிய சாலையில் அலைக்கடல் என திரண்டு வந்து கொண்டு நடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். மெரினா கடற்கரையொட்டி மக்கள் தற்போது நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேலாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. வாகனங்கள் வெளியேவே நிறுத்தி வைக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய இடங்களிலும் வாகனங்களை பார்க் செய்வதற்கு வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் ஆங்காங்கே பொது வாகன பொது போக்குவரத்தை பயன்படுத்தி இறங்கி நடந்து செல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மிகுந்த கூட்ட நெரிசலில் மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் அந்த வான் சாகச நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல பதினைந்து லட்சம் மக்கள் இந்த இடத்தில் கூடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த வகையில் தற்போது கலைவாணர் அரங்கம் இருக்கக்கூடிய சாலை, அதே போல சென்னையினுடைய அனைத்து சாலைகளிலும் மக்கள் நடந்து சென்று ஆர்வத்துடன் அதை பார்ப்பதற்காக மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். நேரடி காட்சிகளையும் இன்னும் சில நேரங்களில் நாம் பார்க்க இருக்கிறோம். மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த வான் சாகச நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள்.